அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை சந்திப்பது மிக பாக்கியமாக கருதுகின்றேன். ஆண்டவர் மெய்யாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கின்றேன். சங்கீதம் தொண்ணூத்தி இரண்டாம் சங்கீதம் பத்தாம் வசனம். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துவீர், புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணப்படுகிறது. தாவீது என்ற மனுஷன் ரொம்ப அற்புதமாக பேசுகிறார். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துவீர், புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நான் உயர வேண்டும், ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். பெரிய சந்தோஷமான விஷயம். ஒரு மனிதனை தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் ஆண்டவர் புதிய எண்ணெய் அபிஷேகத்தால் நிரப்ப வேண்டும். பேதுரு என்கிற மனிதன் நடந்து போகும் பொழுது அவர் நிழல் பட்டாயிலும் பல சுகமாக வேண்டும் என்று வியாதிஸ்தரை கொண்டு கடத்தினார்கள். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்களை படிக்கிறோம். பேதுரு மேல் அந்த அபிஷேகம் இறங்கினது, அந்த வல்லமை இறங்கினது. பேதுரு நிழல் பட்டாயிலும் சுகமாக வேண்டும் என்று காத்து கிடக்கிறார்கள். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். சட்டக்கல்லூரிலே பயின்ற சார்லஸ் பின்னி என்ற ஒரு மனிதனுடைய வாழ்க்கை படித்து பார்த்தேன். தேவனுக்கு ஒரு அக்கினி பிளம்பாக இருந்தார். அவர் சட்டக்கல்லூரி புத்தகத்திலே வேதாகமத்தை வைத்து படித்துக் கொண்டிருந்தார். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தை படித்த பொழுது தேவனுடைய ஆவியானவரை குறித்து படித்தார். தேவன் அவர் மேல் அபிஷேகத்தை ஊற்றினார். வல்லமை இறங்கினது, அக்கினி இறங்கினது, கீழே உருண்டார், பரண்டார். அந்த அக்கினி பிளம்பு என்று பேசப்பட்ட சார்லஸ் பின்னியை கொண்டு தேவன் பெரிய வேலைகளை செய்தார், பெரிய அற்புதங்களை செய்தார். அவரை உயர்த்தினார், அவரை ஆசீர்வதித்தார். உங்களையும் ஆசீர்வதிப்பார் தம்பி, தங்கச்சி, உன்னையும் ஆசீர்வதிப்பார். உன் கொம்பையும் உன் வேலையும் உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். அந்த புதிய எண்ணெய் அபிஷேகம், அந்த புதிய வல்லமை அபிஷேகம் உன்மேல் இறங்க இடம் கொடுப்பாயோ? தாகமுள்ளவன் மேல் ஜீவ தண்ணீரை பொழிவேன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கின்றார். ஆண்டவரே, என்னையும் ஆசீர்வதியும், எனக்குள்ளே வாரும், தாவியல் நிரப்பும் என்று கேள். உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளையும் ஆண்டவர் நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். உனக்காக ஒரு சிறு ஜெபம் செய்யணும். அன்பின் ஆண்டவரே, சார்லஸ் பின்னியின் மீது அந்த தேவ அபிஷேகம் இறங்கினது போது பல ஆயிரங்களுக்கு பல லட்சங்களுக்கு அவர் பயன்படுத்தினார் ஐயா.
சார்லஸ் பின்னியை உயர்த்தினீர். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துவீர் என்று. உங்க பிள்ளைகளை உயர்த்தும், வாழ்க்கை தர உயர்த்த உயரட்டும், கண்ணீர் மறையட்டும், ஆண்டவரே வேதனைகள் மறையட்டும், வியாதிகள் ஒளிந்து நாசமாய் போகட்டும் அப்பா. புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணும், அவளை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.